ஆளப்போறா தமிழ உலகம் எல்லாமே வெற்றி மக வழிதான் இனிமே.
Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம் இந்திய பாஸ்போர்ட்டின் நிறம் மாற்றம் அடைந்துள்ளது தொடர்பான தகவலை இன்று பார்க்க இருக்கின்றோம். இந்திய பாஸ்போர்ட்டின் நிறம் மாற்றம். இனி வழங்கப்படும் புதிய பாஸ்போர்ட்கள் orange நிறத்தில் வழங்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பாஸ்போர்ட்டின் கடைசி பக்கத்தில் அச்சிடப்பட்டிருக்கும் தாயார் பெயர், கணவன் மனைவி பெயர், முகவரி இனி இருக்காது. கடைசி பக்கம் எதுவும் அச்சிடப்படாது என மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் இந்திய பாஸ்போர்ட்டின் நிறம் மாற்றமடைந்துள்ளது. அதன் நிறம் orange கலராகும். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.